நம்முடைய மாவட்ட அமைச்சர் அண்ணன் Ponmudi அவர்களுடைய உதவியோடு உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை செய்து தருவேன்.
இந்த பகுதியிலே நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் அவரை விட 100 மடங்கு அதிகமாக செய்வதற்காகத்தான் இங்கே அன்னியூர் சிவா அவர்களை நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர் கழக தலைவர் தளபதி அவர்களால் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக தீட்டி வருகிற விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களாலும், தமிழகத்துடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் Ponmudi அவர்களுடைய பரிந்துரையால் அன்னியூர் சிவா ஆகிய எனக்கு இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு நம்முடைய மாவட்ட அமைச்சர் அண்ணன் Ponmudi அவர்களுடைய உதவியோடு உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை செய்து தருவேன். சாலையில இருந்து வரக்கூடிய இந்த நெடுஞ்சாலையை இன்னும் ஒரு மாதத்திலே நம்முடைய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்கள் புதிய சாலையை போட்டு தந்து விடுவார். தேர்தலுக்காகத்தான் நிற்கிறது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்கள். நம்முடைய அமைச்சருடைய பிள்ளை இப்போது மாவட்ட செயலாளராக தலைவர் தளபதியால் அறிவிக்கப்பட்டு முதன் முதலாக உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறார். என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் என்று இப்பொழுது மாவட்ட செயலாளர் உங்களிடத்தில் வாக்கு கேட்பார்.
Vikravandi சட்டசபை தேர்தலில் இங்கே தலைவரால் வேட்பாளராக அல்ல, சட்டமன்ற உறுப்பினராகவே இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற நம்முடைய அன்னியூர் சிவா என்கிற சிவசண்முகம் அவர்களை ஆதரித்து இங்கே கொங்கராம்பூண்டியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திலே இவ்வளவு சிறப்பாக எழுச்சியாக முக மலர்ச்சியோடு எங்களை எல்லாம் வரவேற்றிருக்கிற தாய்மார்கள் உங்கள் அனைவரும் உங்கள் பொற்பாதங்களை தொட்டு என்னுடைய நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் இவ்வளவு மகிழ்ச்சியாக உங்களை பார்க்கும் போதே எங்களுக்கு தெரிந்துவிட்டது, மிக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்பதே, 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறோம் என்பதை பறைசாற்றும் விதமாகத்தான் நீங்கள் இங்கே இவ்வளவு நூற்றுக்கணக்கில் இங்கே கூடியிருக்கிறீர்கள். இந்த கொங்கராம்பூண்டியில மிக சிறப்பாக இதை ஏற்பாடு செய்த நம்முடைய கவுன்சிலர் சாவித்ரி அவர்களும், ஏழுமலை அவர்களும், சந்திரகலா அவர்களுக்கும், வினோத் அவர்களுக்கும், கோவிந்தராஜ் அவர்களுக்கும், கபீர்தாஸ் அவர்களுக்கும், அர்ச்சுனன் அவர்களுக்கும், சுகன்யா கண்ணன் ஆனந்தவேல் அவர்களுக்கும், சேகர் என்கிற கிருஷ்ணமூர்த்தி, சம்பத் பெருமாள் பாஞ்சாலி அவர்களுக்கும் நான் அவர்கள் பொற்பாதங்களை தொட்டு என்னுடைய நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த பகுதியிலே நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது பல சாதனைகளை இந்த பகுதிக்காக செய்திருக்கிறார். உங்கள் அனைவருக்காகவும் அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் அவரை விட 100 மடங்கு அதிகமாக செய்வதற்காகத்தான் இங்கே அன்னியூர் சிவா அவர்களை நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் தெரியும், பல திட்டங்களை தந்தவர் தான் நம்முடைய தலைவர். 1000 ரூபாய் மகளிர் தொகையாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு படிப்பதற்கு 1000 ரூபாயாக இருந்தாலும் சரி, கட்டணம் இல்லாத பேருந்தாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் செய்து தருவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அதேபோல் காலை சிற்றுண்டி, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம், உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பசியோடு நம் பள்ளிக்கு செல்லக்கூடாது என்பதற்காக காலையில் சிற்றுண்டி அறிவித்தவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். இதே பகுதிக்கு இதற்கு முன்னால் பஸ் வசதி இல்லாமல் இருந்தது, அதையும் பெற்றுத்தந்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் என்பதில் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய அமைச்சர் நம்முடைய அண்ணன் புகழேந்தி சட்டமன்ற உறுப்பினர் போட்டாங்க. இப்ப இந்த பகுதிக்கு உங்களுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள். உங்களுக்கு என்னென்னலாம் குறை இருக்கோ சொல்லுங்க, அதெல்லாம் தீர்த்து வைப்பார். ஆனா ஜெயச்சந்திரன் இங்க இருக்கிறார், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர். கிட்டத்தட்ட இந்த பகுதிக்கு 30 லட்சம் ரூபாய்க்கு மேல இங்க நிதி ஒதுக்கி இருக்கிறார். இந்த சாலை வசதிகள் எல்லாம் உடனடியாக தேர்தல் முடிந்தவுடன் இந்த சாலை போட்டு தரப்படும். ஏனென்றால் 3 மாதமாக தேர்தல் நடந்ததனால் தேர்தல் விதியால் இந்த சாலைகள் போடப்படவில்லை. இன்னும் ஜெயிச்ச உடனே அடுத்த ஒரு 15 நாள் இந்த சாலை வசதி உங்களுக்கு அனைவருக்கும் போட்டு தரப்படும் என்பதை நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கு. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் சார்பாக 38 லட்சம் ரூபாய் பதிவில் இங்கே குளம், சிமெண்ட், களம், கால்வாய் ரோடு எல்லாம் இந்த ரோட்டில் பண்ணி தரப்படும். அதே போல் பள்ளி புனரமைப்பிற்காக இங்கிருந்த பள்ளியை 10 லட்சம் ரூபாய்க்கு இங்கே புனரமைச்சு கொடுத்திருக்கிறோம். இதையெல்லாம் செய்து கொடுத்து விட்டு தான் இங்கே நாங்கள் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே, உதயசூரியன் சின்னத்திலே மறவாதீர், உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பலாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். என்றென்றும் உங்களுடனே அன்னியூர் சிவா அவர்களும் நாங்களும் கழக தோழர்களும் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அவர்கள்தான் வேட்பாளர் என்களை நீங்கள் முடிவு செய்து இந்த உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.